Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏழு நாள் ஏழு முட்டை ரெசிபியில் முட்டை அடை ரொம்ப ரொம்ப சிம்பிளான முட்டை அடை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, கால் டீஸ்பூன் ஜீரகம், அஞ்சாறு மல்லி இலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு அரைச்சா போதும். இது கூட ஒரு அஞ்சு போல் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மைய அரைக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. மாற்றிட்டு இது கூட பார்த்திங்கன்னா நம்ம முட்டை சேர்த்துக்குவோம். நான் வந்து ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். பாருங்கள், இது போல் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா கலந்துருவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு, அரை டீஸ்பூன் உப்பு சரியாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு முட்டை அடமாவு தயாராகிடுச்சுங்க. இது கூட லேசாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு தோசைக்கல்ல ஹீட் பண்ணிடுவோம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டை அடமாவை சின்ன சின்ன அடைகளாக ஊற்றிக்குவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். முட்டையில் கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி இது, ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது போல் சின்ன சின்ன அடைகளாக ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு இதுக்கு மேலே ஆயில் கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். முட்டை வந்து வறுவல் செய்வோம், கிரேவி செய்வோம். பார்த்திங்கன்னா நம்ம பொட்டோட்டோ கூட கூட சேர்த்து ஒரு ஆம்லெட் செய்வோம். இந்த அடை வந்து கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா முட்டை வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஊற்றிட்டு இது போல் லேசாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு புறம் வெந்ததையும் நம்ம திருப்பி போட்டுருவோம். பாருங்கள், இது போல் நான் எல்லா மாவையும் அடையாக சுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை அடை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு முட்டை அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட குழந்தைகளுக்கு ஒவ்வொரு அடை கொடுத்துடலாம். கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. Thank you for வாட்சிங்.